இந்த நானும்னு ஒருத்தங்க இருப்பீங்கல்ல, உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் ஜெபிக்கிறாள், உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் சபைக்கு கரெக்டாக வர்றாள், உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் தான் உங்கள் குடும்பத்துக்கு பிரதிநிதியாக ஒரு ஆசாரியனா ஒரு தீர்க்கதரிசியாக கர்த்தர்லாம் உங்களை தான் வச்சுருக்காரு. அது யாராக வேணா இருக்கலாம். அது குடும்ப தலைவர்களாக இருக்கலாம், குடும்ப தலைவிகளாக இருக்கலாம், இல்லை அப்பா அம்மா வராமல் பிள்ளைங்க கூட வந்திருக்கலாம். இந்த காலத்தில் அப்படி பிள்ளைகள்லாம் நிறைய வாலிப பிள்ளைங்க எழும்பியிருக்கிறாங்க. தாய் தகப்பன் அவ்வளோ தேவபக்தியாக இருக்க மாட்டாங்க, ஆனால் பிள்ளைகளை கர்த்தர் தேவபக்தியாக எழுப்பிட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா ஆமென். வாலிபர்களை நீங்கள் சரியாக எடைப்படாதீங்க. பாருங்க, இளம் தலைமுறையை பாருங்க எப்படி நிற்கிறாங்க. ஆமென். இன்னும் நிறைய வாலிபர்கள் நாங்கள் இப்போ பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். எவ்வளோ வாலிபர்களை கர்த்தர் அவ்வளோ டேலண்டடாக ஹம்பிளாக கர்த்தர் ரைஸ் பண்ணிட்டு இருக்கிறார். ஆமென். அதனால அந்த நானும்னு ஒரு ஆள் இருக்கீங்களா, யோசுவா போல, நீங்கள் தான் முதல் ஆள் அப்படின்னா நீங்கள் இந்த ராத்திரி செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? உங்கள் வீடுகளில் ரெண்டு கைகளையும் உயர்த்தி இந்த பாடலை பாடி, என் வீடு ஏல் பெத்தேலா இருக்கணும். என் வீட்டில் காசு இருக்கோ, பணம் இருக்கோ, நகை இருக்கோ, எது இருக்கோ, என் வீட்டில் நீங்கள் இருக்கணும்ப்பா. நீங்கள் இல்லாமல் என் வீடு வெறுமனே இருக்கக்கூடாது. ஒரு வீடு வெறுமையாக இருந்தால் இன்விடேஷனே இல்லாமல் பிசாசு உள்ளே வருவான். அந்த வீடு நிரப்பப்பட்டிருந்தா பிசாசு உள்ளே வரவே மாட்டான். பிசாசு எதை தேடுகிறான் தெரியுமா? குடும்பத்தில். அந்த குடும்பத்தில் என்ன இருக்கு? ஒரு குடும்பம் தேவ ஆவியினால் கர்த்தரால் நிரப்பப்படலைன்னா அங்க வெல்கம்ன்ற போர்டு இல்லாமையே, டூலெட்டுன்ற போர்டு இல்லாமையே சாத்தான் உள்ள வருவான். ஹல்லேலூயா. பிரசன்ஸ் ஆஃப் காட் இல்லாத வீடு பிசாசுகளுக்கு டூலெட் போட்ட வீடு. அதனால தான் தினமும் காலையில கைகளை உயர்த்தி உங்க பிரச்சனை எங்க வீட்டுக்குள்ள வா தங்கணும்பா. என் வீட்டுக்குள்ள எது இருக்கோ, சாப்பிட சாப்பாடு இல்லைன்னா கூட கர்த்தருடைய பிரசன்னமும் அவரும் தங்கியிருக்கணும். ஹல்லேலூயா ஆமென். அவர் இருந்தா போதும். அவர் மட்டும் உங்க வீட்டுக்குள்ள இருந்தா உங்க வாழ்க்கையின் எல்லா தேவைகளும், ஆமென், இம்மைக்குரிய தேவையானாலும் மறுமைக்குரிய தேவையானாலும் கொண்டு வந்து சேர்க்க என் தகப்பன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. Our God is the God of universe. நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கி அவைகளை ஆளுகை செய்கிற ஒரு கர்த்தரை நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா.